சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மேசராசிக்கு உண்டான இந்த குரோதி வருட பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மேஷராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல ஒரு ஆளுமை கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த துறையில இருக்காங்களோ அதுல நல்ல ஒரு கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். பலரும் போற்றும்படியான பல அரிய தீர செயல்களை செய்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது எப்படியான பலன்களை தருகின்றது அப்படிங்கிறத பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஜென்மத்துல குரு இருக்கின்றார். ஆரம்ப காலத்துல ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மே மாதம் 1ஆம் தேதி அவரும் மாறி 2ஆம் பாவத்துக்கு போயிடுறாரு. ஜென்மத்தில் குரு இருந்த சமயம் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்திருப்பார். இப்போ வரக்கூடிய சமயத்துல அவர் 2ஆம் பாவத்துல போறதுனால நல்ல பலன்களை பரிபூர்ணமாக வழங்குவார் குரு பகவான். அதனால குரு பகவான் மாறினார்னா இந்த குரோதி வருடம் முழுவதும் 2ஆம் பாவத்திலே தான் இருக்கின்றார். 2ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தங்களுடைய 8ஆம் பாவத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கின்றார். அதே மாதிரி 6ஆம் பாவத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கின்றார். அது மட்டுமல்ல, அவருடைய 9ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் வீட்டை பார்க்கின்றார். இதனால கடன் சுமை குறைய போகின்றது. இழுபறியாக ஏதாவது கோர்ட்டு கேஸ் இழுத்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப நாளா எப்பங்க தான் முடியும் தெரியலையேன்றதா இந்த வருஷம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி 9ஆம் பார்வையாக 10ஆம் பாவம் பார்க்கின்றதுனால பூர்வீக சொத்துக்களிலே ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவைகளும் தீர்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு நல்ல பலன் இந்த வருடம் குரோதி வருடத்திலே மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கின்றது. மேலும் இந்த வருடம் முழுவதுமாகவே சனி பகவான் 11ஆம் பாவத்துல தான் போறாங்க. மேஷராசிக்காரங்களுக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி நல்ல யோக பலனை வழங்குகிறார். 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றார். அதனால ஒரு சமூகத்திலே ஒரு முக்கிய பொறுப்புகள் உங்களை சேர்வதற்கு வாய்ப்புள்ளது. அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். சிறு தொழில் மூலமாக பெரும் லாபத்தை அடைவீர்கள். நிலம் சார்ந்த முதலீடு செய்தீர்கள்னா ரொம்ப நல்லது. ஏற்கனவே ஏதாவது நிலத்துல முதலீடு செய்திருக்கீங்க, பணம் வராம இருக்குன்னா இந்த வருடம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதே மாதிரி முருகப்பெருமானை இந்த வருடம் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். 6ஆம் பாவத்துல தான் இந்த வருடம் முழுவதுமாகவே கேது பகவான் இருக்கின்றார். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனத்துடன் இருப்பது அவசியம். 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சில செலவுகளை தரலாம். அதனால சுப செலவுகளாக அதிகமாக செய்யுங்கள். அதாவது சுப செலவுகள் அப்படிங்கிறது நிலம் வாங்குறது, அதாவது தங்கம் வாங்குறது, அல்லது உங்களுடைய குழந்தைகள் பேர்ல ஏதாவது ஒரு வைப்பு நிதி வைக்கிறது அப்படின்னு ஏதாவது ஒரு சுப செலவுகளாக செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வருடத்துல உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆரம்பத்துல 11ஆம் பாவத்துல இருக்கின்றார். அதே மாதிரி இந்த வருடத்தினுடைய முடிவுல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 360 டிகிரியும் சுத்தி அதற்கு மேலாகவும் 4 பாவங்கள் கும்பத்துல ஆரம்பிக்கிறாரு. அவரு பாத்தீங்க அப்படின்னா முடியறது பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில தான் முடிகிறார். அதாவது ஒரு 360 டிகிரி இல்ல, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 பாவம் தான் நகர்றார். செவ்வாய் பகவான் ஒரு எளிமையான மோஷன்ல தான் இருக்கார் இந்த வருஷம். அதனால ஜென்மத்தில் அவர் இருக்கக்கூடிய காலத்துல உங்களுடைய குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஜென்மஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் ஆனி மாசத்துல முழுவதுமாக இருக்கார். அதாவது ஜூன் ஜூலை மாசங்கள்ல எல்லாம் இந்த மாசத்துல வந்து சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கின்றது. செவ்வாயினுடைய ஆதிக்கம் இந்த வருடம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கின்றபடியினாலே முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்தது கந்த சஷ்டி கவச்சம் அப்படிங்கிற ஒரு அருமையான மந்திரம். அந்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்கள். சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு ஒரு பெரிய மந்திரம் இருக்கு, அதை முடிஞ்சா அதை பாராயணம் பண்ணுங்க. அது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பாராயணம் செய்து வந்தீர்களே ஆனால் முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே குரோதி வருடம் மேஷராசிக்காரங்களுக்கு சுப பலன்களை, அற்புதமான பல நல்ல பலன்களை பெற்றுத்தரும். கடகராசிக்கு இந்த குரோதி வருடத்தினுடைய பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கடகராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க பொதுவாகவே எந்த இடத்தில் இருக்கின்றார்களோ அந்த இடத்துல நல்ல ஒரு ஆளுமையாக இருப்பாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த இடத்தினுடைய மதியுகம் பரிபூர்ணமாக அந்த இடத்துல எப்படி ஒரு செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது, எப்படி செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் இது நடைபெறும், எப்படியெல்லாம் இது பரிணாமப்படும் அப்படின்னு ஃபுல் ஹிஸ்டரி அவங்கள்ட்ட இருக்கும். அதனால கடகராசிக்காரங்க ரொம்ப ஒரு பாக்கியசாலியாகவும் வெற்றிசாலியாகவும் இருப்பாங்க. அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த கடகராசியினுடைய நட்சத்திர கூட்டம் வந்து நண்டு மாதிரி இருக்கும். அதுல குறிப்பாக அதுல ஒரு சைட்ல ஒரு விஷயம் நட்சத்திர கூட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா ஹைட்ரான்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, பாம்பு மாதிரி இருக்கும் அதனுடைய அமைப்பு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இந்த கான்சலேஷன்லேயே அதிகமான நட்சத்திரங்களை சேர்ந்திருக்கிறது. தோராயமா பார்த்தீங்கன்னா 400 நட்சத்திரத்துக்கு மேல அது சேர்ந்த ஒரு தொகுப்பு அது. அது மாதிரி ஒரு எந்த இடத்துல இருந்தாலும் அது வலிமையாக இருக்கக்கூடியதற்கு ஆளுமைகள் நிறைய பேரினுடைய ஒத்தாசைகள் இவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அவங்களுக்கு இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது பல நன்மைகளை வழங்கக்கூடிய வருடமாக அமைகிறது. பல பல பிளஸ் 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 இந்த வருடம் நிறைய இருக்கு. எங்க அஷ்டமத்துல சனி போறாரு, இதெல்லாம் என்னங்க பிளஸ்ன்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நான் முழுமையா சொல்றேன், இதை நல்லா கவனமா கேளுங்க. என்ன செஞ்சா அஷ்டம சனியினுடைய உபாதை குறையும் அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்றேன். நல்லா பரிபூர்ணமா இதை கேளுங்க. இந்த வருடம் முதல் பிளஸ் உங்களுக்கு என்ன அப்படின்னா, 10ல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ஒரு 15 நாள் தான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மே மாசம் 1ஆம் தேதி உங்களுடைய கடகராசியிலிருந்தே 11ஆம் பாவத்திற்கு வந்து விடுகிறார். 11ல வந்து குரு பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது பல நன்மைகளை உங்களுக்கு தரும். குருவினுடைய பார்வை பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் பாவம் பார்வை பெறுகின்றது. அதே மாதிரி அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் பாவம் பார்வை பெறுகின்றது. குருவினுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய சப்தம பாவம் பார்வை பெறுகின்றது. அதனால பல நன்மைகள் உங்களுக்கு நன்னாக இருக்கு. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படியாப்பட்ட கோடி நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கின்றது. மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு வந்து இந்த இடத்துல இருக்கும்போது அவர் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி இல்லைங்களா? ஆறாம் அதிபதி வந்து 11ஆம் பாவத்துல போவது அப்படிங்கிற ஒரு அமைப்பு எதிரிகளின் தொல்லைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு. கடன் சுமைகள் வெகுவாக குறையும். வாடகை கொடுத்து ஒரு இடத்துல இருக்கேன், சொந்த வீடு வாங்கி குடி போக வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு இந்த குரோதி வருடம் சொந்த வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய பல அரிய வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு பல நன்மைகள் கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஏற்படுகின்றது. கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருடம் அதுலேருந்து முழுவதுமாக குரு பகவான் 11ல தான் இருக்கின்றார். அதே மாதிரி வந்து மூன்றாம் பாவத்திலே இருக்கக்கூடிய கேது பகவானும் பல நன்மைகளை உங்களுக்கு தருகிறார். உங்களுக்கு தேவையானபடியான கால மாற்றங்கள், ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய உங்களுடைய மாற்றங்கள் அமையும்படியான பல விஷயங்களை அவர் ஏற்படுத்தி தருகிறார். அதே மாதிரி கடகராசிக்கு இன்னொரு கூடுதலான ஒரு பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் ஒன்பதாம் பாவத்திலே இருக்கிறார். போகாதிபதி ஒன்பதாம் பாவத்திலே போவது அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் இல்லைங்களா? அதனால தெய்வ வழிபாடுகள் நல்லா இருக்கும். ஏதாவது தீர்த்த யாத்திரை வெளியூர் போகணும், உல்லாசமான ஒரு சுற்றுலாக்கள் அமையணும். நீர் ராசி மீனராசி, அதனால வெளிநாடு போக வேண்டும், ஒரு இன்ப சுற்றுலாக்கள் அமைய வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு அது மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெளி மாநிலத்திற்கு குடிபாக வேண்டும், வெளி நாட்டுக்கு குடி மாற வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கும் நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. வெளிநாடு போய் அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கு, அங்கேயே வந்து அந்த நாட்டினுடைய கிரீன் கார்டு வாங்குவதற்கெல்லாம் பல வாய்ப்புகள் உள்ளது கடகராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி அஷ்டம சனி இருக்கின்றாரே, காலத்தை தாழ்த்துவாரே, பல விஷயங்களை சுணக்கத்தை ஏற்படுத்துவாரே, என்ன செய்யலாம் அப்படின்னா சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமையில சனி பகவானுக்கு நிச்சயமான முறையில எள்ளு தீபம் ஏற்றி வையுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வாராகி அம்மன் வழிபாடு கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். பஞ்சமி திதி பிரியாய நமஹ அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு நாமாவளி வாராகி அம்மனுக்கு. அதனால பஞ்சமி திதியிலே வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. அவங்க அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். வீட்டில் முடிஞ்சா வீட்டில், அல்லது வந்து கோவிலிலே சென்றால் கோவிலிலே வழிபாடு செய்து அம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு நெய் தீபம் போட்டு வாங்க. வியாழக்கிழமையிலே போடலாம், பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாளிலே போடலாம். இது மாதிரி செஞ்சு வைந்தீங்கன்னா சனி பகவானினால் ஏற்படக்கூடிய அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பல உபாதைகள் நிச்சயமான முறையிலே குறைந்து சனி பகவானினுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசிக்கு இந்த குரோதி வருடத்தினுடைய பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கன்னிராசிக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது ஒரு நிறைய பிளஸ் நிறைய இருக்கு. என்ன என்னங்கிறத கொஞ்சம் வரிசையா பார்ப்போம். முதல்ல இந்த வருடம் அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் இருக்க ஆரம்பிக்கின்றது. கன்னிராசிக்கு பயப்படவே வேண்டாம். ஏன் என்றால் மே மாதம் 1ஆம் தேதியே, ஏப்ரல் கரெக்டாக ஒரு ஏப்ரல் மாசத்துல ஒரு 10-15 நாள் தான் இருக்கார் 8ல். அதுக்கு மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா முழுவதுமாகவே இந்த குரோதி வருடம் வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 11 மாசங்களும் முழுமையாக குரு பகவான் 9ல தான் இருக்கின்றார் கன்னியா ராசிக்கு. கன்னியா ராசிக்கு 9லே குரு நல்ல பலன்கள் கிடைக்கும். சில பேர் சொல்றாங்க கன்னி ராசிக்கு குரு செய்யவே மாட்டாருங்க, எப்படிங்க செய்வார் 9ல அப்படின்லாம் சில பேர்லாம் கேட்குறாங்க. கிடையவே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. பொதுவாகவே ஓடினவனுக்கு 9ல குரு, ஆப்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால அந்த மாதிரி சொல்றது அப்படின்னா, ஓடினவனுக்கு 9லே குரு ஒரு இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு புலம் பெயர்ந்து போகின்றான். அந்த இடத்துல 9லே குரு இருந்தது அப்படின்னா அவனுக்கு வந்து அமோக பலன், ராஜாவாக வருவான் அவன். ஒரே இடத்துல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா அவன் ஆப்டுக்கிட்டவன், ஆப்டுக்கிட்டவனுக்கு அஷ்டமத்துல தான் சனி இருக்கும். அது மாதிரி கன்னியா ராசிக்கு இந்த வருடம் 9லே இருக்கக்கூடிய குரு பகவான் பல நன்மைகளை வழங்குகின்றார். இதுல ஒரு சின்ன ஒரு பிளஸ் என்ன அப்படின்னா, சனி பகவான் 6லே இருப்பது பிளஸ். என்ன அப்படின்னா, கெடுதல் செய்யக்கூடிய இடத்திலே சனி இல்லை என்றாலே நன்மை அப்படிங்கிறது முதல்ல விஷயம். அதாவது சனி பகவான் அஷ்டமம், அர்த்தாஷ்டமம், ஜென்மம், பாதம், விரயம், கண்டம் இந்த மாதிரியான இடத்துல இருந்தாருன்னா அவர் வந்து கெடுபலனை கொடுப்பார். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா 12ல இருக்கிறது, அதே மாதிரி வந்து 2லே இருப்பது, அதாவது உங்களுடைய ராசியிலேயே இருப்பது, அஷ்டமஸ்தானத்திலே இருப்பது, 4லே இருப்பது, 7ல இருப்பது, இது அல்லாமல் எல்லா இடத்துலையும் ஓரளவுக்கு சனி பகவான் நன்மையை தருவார். அந்த வகையிலே கன்னியா ராசிக்கு 6ல இருக்கக்கூடிய சனி பகவான் பரிபூர்ணமான நன்மைகளை வழங்குகிறார். குரு பகவான் 9ல இருப்பது மட்டுமல்ல, உங்களுடைய ஜென்மத்தையும் பார்வை பெறுகின்றார். அவருடைய பார்வை நேர் பார்வையாக, அதாவது 7ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் பாவத்தை பார்க்கின்றார். 5ஆம் பார்வையாக உங்களுடைய ஜென்மஸ்தானத்தையே பார்க்கின்றார். அதே மாதிரி 9ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்க்கின்றார். அதனால பல நன்மைகளை உங்களுக்கு குரு பகவான் வழங்குகிறார். உங்களுக்கு நன்மையே தருவார். அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது.
அதனால என்னென்ன நன்மை நன்மை நன்மைன்றீங்க, என்னென்ன நன்மை அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஜென்மஸ்தானம் 5ஆம் பார்வையாக படுறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 7ஆம் பார்வையாக 3ஆம் பார்வை அப்படி பார்வை பெறுகின்றதுனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஒரு கூட்டு தொழில் செய்து பொருள் ஈட்ட வேண்டும். வெகு நாட்களாக ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறேன், ஆனா ஒரு கூட்டு தொழில் செய்தால், நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு தொழில் செய்தால் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு ஆசைப்படுபவர்களுக்கு அந்த தொழில் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அதே மாதிரி 9ஆம் பார்வை அவருடைய பார்வையினாலே உங்களுடைய 5ஆம் பார்வை, உங்களுடைய 5ஆம் பாவம் பார்வை பருகின்றதுனால நல்லா சொல்லணும் அப்படின்னா பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வருவதாக இருந்தாலும் சரி, தந்தை வழி சொந்தங்களிலே ஏதாவது உங்களுக்கு ஆதரவு கிடைப்பது, அவங்க மூலமா ஏதாவது பணம் காசுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உள்ளது. அதனால உங்களுக்கு இந்த வருடம் பல நன்மைகள் வழங்கக்கூடிய பல கூடுதல் அமைப்புகள் இருக்கின்றது. பிளஸ் நிறைய இருக்கு. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே கேது பகவான் கன்னி ராசிக்கு இருக்கின்றார். அதே மாதிரி 7ஆம் பாவத்திலே ராகு இருக்கின்றார். 7ல இருக்கக்கூடிய ராகு பகவான் கூட நல்லது. திருமணமாகவர்களுக்கு திருமணத்தை கூட்டி வைக்கக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி நண்பர்கள் மூலமாக சில சுக போகங்களாக இருக்கக்கூடிய அமைப்புகளையும் ஏற்படுத்தி தருவார். இல்ல ஜென்மத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய வளர்ச்சியை கொஞ்சம் குறைப்பதற்கு வாய்ப்புள்ளது. அதனால விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள். விநாயக பெருமானை ஞாயிற்றுக்கிழமையிலே கன்னியா ராசிக்காரங்க வழிபாடு செய்யுங்க. ஜென்மத்திலே இருக்கக்கூடிய கேது பகவானினால் ஏற்படக்கூடிய பல வளர்ச்சி இன்மைங்கிறது மாற்றமாகி வளர்ச்சி அதிகரிக்கும். விநாயக பெருமானை அவருக்கு உண்டான எளிமையான மந்திரம், கனக ரிஷி அவர் அருளிய மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் கம் கணபதையே நமக. இந்த மந்திரத்தை எத்தனை முறை எந்த இடத்துல வேணாலும் உங்களால எவ்வளவு முறை உச்சாடனம் செய்ய முடியுமோ அது மாதிரி உச்சாடனம் செய்து வாருங்கள். நல்ல பலன்களை விநாயக பெருமானினுடைய அனுகிரகம் கன்னியா ராசிக்கு இந்த வருடம் பெற்றுத்தரும். சிவாய நமக. விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்கள் இந்த வருடம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் நல்லா பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது நிறைய கூடுதல் அமைப்புகளை தருகின்றது. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப தியாக மனப்பான்மை கொண்டவர்கள். பல முறை பார்த்துருக்கோம் அவங்கள பத்தி. இந்த மாதிரி எந்த இடத்துலையுமே பல விஷயங்களை சாக்ரிஃபைசிங் பண்ணுவது அப்படிங்கிறது ஒரு இயல்பாகவே எங்களுக்கு ரத்தத்திலே ஊர்ன ஒரு விஷயமாக இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அவங்களுக்கு இந்த குரோதி வருஷம் அப்படிங்கிறது பல பிளஸ் நிறைய இருக்கு. என்னங்கிறதையும் சொல்றோம். 7ஆம் பாவத்திலே குரு பகவான் மே மாசம் 1ஆம் தேதி வெறும் 14 நாள் தான் இந்த வருஷத்துல. அதுக்கப்புறம் அவரும் 7ஆம் பாவத்திற்கு வந்து விடுகிறார்.
அதனால 7ல இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி இல்லைங்களா விருச்சிக ராசிக்கு. இந்த 2 5க்கு உடையவர் 7ஆம் பாவத்திலே செல்வது நல்லது. திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடும், அது ஒண்ணு. பணம் காசுகள் தங்கு தடையாக இருக்கின்றது, எனக்கு சீரான முன்னேற்றம் வேண்டும், பொருளாதார வளர்ச்சிங்கிறதே இல்லை, நான் 10 ரூபாய் சம்பாதிச்சா 20 ரூபாய் செலவழியுது, இது மாதிரி எனக்கு வரவை தாண்டிய செலவுகள் இருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, கடன் இருக்கு, இது மாதிரி பொருளாதாரம் தேவையற்ற கடனுக்கே போகுது அப்படின்லாம் உங்களுடைய வருத்தங்கள் இருந்தால் வரக்கூடிய காலத்திலே நிச்சயமாக அந்த மாற்றம் ஏற்படும். குரு பகவான் நல்ல இடத்திற்கு வருகிறார். அதனால பணம் காசுகள் அபரிமிதமாக கையிலே புழங்கும், உங்களுடைய பண தேவைகள் நிவர்த்தி அடையும், அதிகப்படியான வருமானங்கள் கைகூடும், நல்லபடியான சுப முதலீடுகள் செய்யும்படியான விஷயங்கள் ஏற்படவிருக்கின்றது. அதே மாதிரி ஒரு குறிப்பா நீங்க சொல்லணும் அப்படின்னா, இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்டவங்களுக்கு செவ்வாய் வந்து இந்த வருடத்திலே ஆரம்பத்திலே 4ஆம் பாவத்திலே இருக்கின்றார். அவர் வந்து 5ஆம் பாவத்திற்கு மாறுகின்றார் வைகாசி மாசத்துல. அதே மாதிரி வந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி ஆகிய மாதங்கள்ல 7ஆம் பாவத்துல போறார். அதனால ஜென்மஸ்தானாதிபதி 6ஆம் அதிபதி 7ல போறதுங்கிறது திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் தடையாக இருந்தால், வெகு நாட்களாக அவங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் அந்த சமயத்திலே திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாட்டிலேயே சென்று செட்டில் ஆகுவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். குரு பகவான் அவர் 7ல போறது மட்டுமல்ல, அவருடைய பார்வை 9ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் பாவத்தை பார்க்கின்றார். பல நன்மைகள் வருகின்றது. இதுல நிறைய பிளஸ் இருக்கு. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, கேது பகவான் 11ல போறாங்க விருச்சருக்கு. 11ல போகக்கூடிய கேது பகவான் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் நன்மைகள். அதே மாதிரி வந்து செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கிறதுனால எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி போன்ற துறையில் இருப்பவர்களுக்கும் பல நன்மைகளை பெற்றுத் தருகிறார். இதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அஷ்டமஸ்தானம், அதாவது அர்த்தாஷ்டமஸ்தானத்திலே செல்லக்கூடிய சனி பகவான். அதனால சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றி வையுங்கள். குறிப்பாக இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்வது விருச்சிக ராசிக்கு யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். அதனால முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது மிக மிக அவசியம் விருச்சிக ராசிக்காரங்களுக்குங்க. அதுவும் வந்து செவ்வாய்க்கிழமையிலே வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த தினம் செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினத்திலே கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க, விட்டுடுங்க, அவ்வளவுதான். ஓம் சரவணபவாய நமஹ, அவருக்கு உண்டான 6 எழுத்து மந்திரம். இதை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பாராயணம் பண்ணுங்க. ஒருபோது விரதம் எடுங்க. முருகப்பெருமானுக்கு விரதம் எடுப்பது மிக பிடிக்கும். விரதப்பிரியர் முருகன். அதனால அவரை வந்து விரதம் எடுத்து போற்றி வழிபாடு செய்து வணங்கி வந்தீர்களே ஆனால் நன்மைகளை விருச்சிக ராசிக்காரங்கள் இந்த குரோதி வருடத்திலே அதிகமாக பெறுவார்கள். மகர ராசிக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கின்றது என்கிறதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மகர ராசிக்காரங்க பொதுவாகவே வந்து மிகுந்த பொறுமைசாலியாக இருப்பாங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நிதானம் தவறாதவர்கள், நிதானம் பிரதானம் சொல்லுவாங்க எல்லாத்துலேயும். அப்படியான ஒரு நிதானமானவர்கள் மகர ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த குரோதி வருடம் நல்ல பலன்கள் பல பிளஸ் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. நல்லா சொல்லணும் அப்படின்னா இந்த வருடம் வந்து ஐந்தாம் பாவத்திலே குரு பகவான் இருக்கின்றார். முதல்ல வந்து நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதிக்கு பயிற்சி ஆயிடுறாருங்க. பயிற்சி ஆகி அவர் வந்து ஐந்தாம் பாவத்திற்கு வந்து விட்டார் என்றால் இந்த வருடம் முழுவதுமா அங்கத்தான் இருக்கார். அதனால அது ஒரு பெரிய பிளஸ் மகர ராசிக்காரங்களுக்கு. ஐந்திலே குரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? குறிப்பா சொல்லணும்னா 3, 12க்கு உடையவர் ஐந்திலே ஒரு இடத்துல முக்கியமான இடத்துல இருந்து பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் பார்வையாக மகர ராசி உங்களுடைய ஜென்மத்தை பார்க்கிறாரே. உங்களுடைய குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய 11ஆம் பாவத்தை பார்க்கின்றார். அதே மாதிரி உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை பார்க்கின்றார். ஜென்மம் 11, 9 ஆகிய பாவங்கள் பார்வை பெறுகின்றது. இதனால உங்களுக்கு அபரிமிதமான யோகங்கள் உள்ளது. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படியான கோடி நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கவிருக்கின்றது. அதே மாதிரி ஏழரை சனி போயிட்டு இருக்கே, கவலை வேண்டாம். உங்களுக்கு சனி பகவான் நன்மையை தருவார். ஏனென்றால் உங்களுடைய ராசி நாதனே சனி பகவான் தான். அதனால நல்ல நன்மைகளையே வழங்கக்கூடியவர் சனி பகவான் உங்களுக்கு. அவர் வந்து ஏழரையில தான் போயிட்டு இருக்கிறதுனால ஒன்றும் கவலை தேவையில்லை. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தால் பரிபூர்ணமான நல்ல அனுகிரகம் மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மூன்றாம் பாவத்திலே செல்லக்கூடிய ராகு பகவான் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவார். அவைகளை நன்மையாக மாற வேண்டும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை செய்யுங்கள். ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கன்னா போறோம், அவைகளும் நன்மையாகவே மாற்றங்கள் ஏற்படும். அட்டமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் சில சுணக்க சுனைகளை ஏற்படுத்தலாம். அதனால அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இன்னும் நிறைய நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய சஞ்சாரமும் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. குறிப்பாக டிசம்பர் ஜனவரி மாதத்திலே 12லே மறைகிறார். அட்டமாதிபதி 12லே மறைவது நல்ல பலன். அதனால இந்த டிசம்பர் ஜனவரி மாதத்திலே நன்மைகளை அதிகமாக பெறுவார்கள் மகர ராசிக்காரர்கள். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பார்கள் இல்லையா, அது மாதிரி அவர் டிசம்பர் ஜனவரியில 12ல மறையிறது உங்களுக்கு யோக பலனை பெற்று தரும். அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு இன்னொரு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அந்த வருடம் வந்து 2ல இருக்கிறார். முதல்ல செவ்வாய் பகவான், அதை வச்சுதான் இந்த வருடமே ஆரம்பிக்கின்றது. குறிப்பாக அவருடைய கால சஞ்சாரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து ஒன்றாம் பாவத்திற்கு, அதாவது மூன்றாம் பாவத்திற்கு மாறுகிறார். அந்த சமயத்துல உங்களுக்கு சகோதர சகோதரி வர்க்கத்திலே லாபங்கள் ஏற்படும். 11ஆம் அதிபதி மூணாம் பாவம், நாலாம் அதிபதி மூணுல போறார். அதனால வீடு வசதி வாய்ப்புகள் வாங்குவதற்கு சகோதர சகோதரி மூலமாக ஒரு நன்மைகள் மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கவிருக்கின்றது. அப்படின்னு பல நன்மைகள் உள்ளது. அதே மாதிரி சூரிய பகவானுடைய சஞ்சாரம் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆறாம் பாவத்திலே அவர் போகக்கூடிய இடம், அதாவது ஜூலை மாசம், இந்த ஜூலை மாசத்துல அவர் வந்து ஆறாம் பாவத்துல போவார். அஷ்டமாதிபதி ஆறாம் பாவத்திலே மறைவது அப்படிங்கிறது வந்து மகர ராசிக்காரங்களுக்கு நன்மது. குறிப்பாக திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு வெகு நாட்களாக திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமண பாக்கியம் கைகூடும். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை பார்க்கின்றபடியினாலே திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும், தொழில் வளர்ச்சிகள் ஏற்படும். குறிப்பாக பெண்களுக்கு, மகர ராசிக்காரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பல தொழில் செய்வதற்கும் அல்லது வந்து உத்தியோகம் செய்வதற்கும் வாய்ப்புகள் அபரிமிதமாக உள்ளது. அதே மாதிரி கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, படிக்கின்ற மாணவர்கள் மாணவிகளாக இருந்தாலும் சரி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், அதே மாதிரி அக்கௌண்ட்ஸு, இந்த மாதிரி பல துறையில் இருப்பவர்களுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் நன்மைகளை வழங்குகிறது. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு தீபத்தை ஏற்றி வையுங்கள். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை ஏற்றி வாருங்கள். முடிந்தவர்கள் புதன்கிழமையிலே ஐயனார், ஐயப்பன் போன்ற தெய்வங்களுக்கு இழுப்ப எண்ணெயினாலே தீபம் ஏற்றி வைத்து வந்தீர்களே ஆனால் நன்மைகள் கிடைக்கும். முடிந்தவர்கள் வந்து விரதம் எடுத்து 48 நாள் மாலை அணிந்து விரதம் எடுத்து ஹரிஹரபுத்திரன் ஐயப்ப சுவாமி சபரிமலையை சென்று தரிசனம் செய்து வாருங்கள், நல்ல பலனை பெறுவார்கள். சிவாய நமக.